வணக்கம் மாணவர்களே, என் பெயர் வந்து சுரேஷ். உங்களுக்கு வந்து உதவி பேராசிரியராக இப்போ வரேன், தமிழ் துறை. இப்போ வந்து நம்ம வந்து முதல் யூனிட்டை வந்து பார்த்தோம் அப்படின்னா மேம் எடுத்திருப்பாங்க, சங்கீதா மேம். அது வந்து மரபு கவிதைகள். இப்போ நம்ம அடுத்ததை நம்ம பார்க்க போகிறது வந்து புது கவிதைகள். எதெல்லாம் புது கவிதைகள், எப்படி எழுதுனா புது கவிதைகள் அப்படின்னா என்ன தோற்றம் எப்படியெல்லாம் வெளிப்படுகிறதோ அது அப்படியே எழுதுவது புது கவிதைகள். இதுக்கு ஏதாவது வரையறைகள் இருக்கா அப்படின்னா எந்த வரையறையும் கிடையாது. ஆனால் மரபு கவிதைகளுக்கு வரையறை கண்டிப்பாக உண்டு. எழுத்து, அசை, சீர், அடி, தொடை இது எல்லாமே பார்த்து எழுதக்கூடியது மரபு கவிதைகள். இது எதுவுமே கவனிக்காமல் தன்னுடைய எண்ணத்தோற்றத்தை எழுதுவது புது கவிதைகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுறாங்க. இப்போ பொது தமிழில் நம்ம வந்து ரெண்டாவது யூனிட்டாக பார்க்க போகிறது என்ன அப்படின்னா புது கவிதைகள் தான் பார்க்க போகிறோம். புது கவிதையில் நம்ம முதல் டாப்பிக்காக யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா மீரா எழுதிய நான் அவன் நண்பன் என்கின்ற டாப்பிக்கை நம்ம பார்க்க போகிறோம். இந்த நான் அவன் நண்பன் அப்படின்றது என்ன பண்ணால் ரெண்டு நண்பர்களுக்குள் நடக்கக்கூடிய நிகழ்வுகள். அந்த நிகழ்வுகள் எப்படி இருக்குது அப்படின்னா வறுமையில் இருந்தான் நண்பன், திடீர்னு வந்து வசதி வாய்ப்புகள் கிடைச்சிருச்சு. வசதி வாய்ப்புகள் கிடைச்சாலும் அந்த நண்பன் எப்படி இருக்கு அப்படின்றத பற்றி என்ன பண்ணுறாரு, தன்னுடைய எண்ணத்தோற்றத்தை வெளிப்படுத்துகிறாரு. அப்போ மீரா என்பது ஒரு பெண்ணா அப்படின்னா கிடையாது. மீரா என்பது மீ ராஜேந்திரன் என்கின்ற இயற்பெயரை தான் சுருக்கி என்ன பண்ணுறாரு அப்படின்னா மீரா என்று தன்னை அழைத்து கொண்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து பார்த்தோம்னா சிவகங்கை மாவட்டத்தில் பிறந்தவர். சிவகங்கை மாவட்டத்தில் அங்கேயே படித்தவர். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, கவிதைகள் எழுதி அப்புறம் பதிப்பகங்கள் நடத்தி சிறந்த நூல்களை எல்லாம் வெளியிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுறாங்க. இவர் இயற்றிய பதிப்பகங்கள் எது எதுன்னு பார்த்தோம்னா அன்னம் பதிப்பகம் ஒன்று, ரெண்டாவது வந்து அகரம் பதிப்பகம் ஆகிய ரெண்டு பதிப்பகங்களும் தரமான நூல்களை பதிப்பித்து வெளியிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுறாங்க. அடுத்தது இவர் எழுதிய நூல்கள் என்னென்னு பார்த்தோம்னா 6 நூல்கள் சொல்லப்படுறாங்க. ஒன்று வந்து ராஜேந்திரன் கவிதைகள், அவர் எழுதிய கவிதைகள் அவருடைய பெயராலே வெளியிடுறாரு. ரெண்டு வந்து மூன்றும் ஆறும் என்கின்ற ஒரு டாப்பிக்கில் வெளியிடுறாரு. அடுத்தது பார்த்தோம்னா கனவுகள் ப்ளஸ் கற்பனைகள் சீக்குவல் டு காகிதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை தொகுப்பு வெளியிடுறாரு. நாலாவதாக ஊசிகள் என்ற ஒரு கவிதை தொகுப்பு வெளியிடுறாரு. ஐந்தாவது என்ன அப்படின்னா கோடையும் வசந்தமும் என்கின்ற ஒரு கவிதை தொகுப்பு வெளியிடுறாரு. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா குக்கு என்கின்ற ஒரு கவிதை தொகுப்பை வெளியிடுறாரு. சரியா? அப்படின்னும் போது இவர் வந்து 6 கவிதை தொகுப்புகளை வெளியிட்டிருக்காரு. நமக்கு பாடப்பகுதியாக எதிலிருந்து வந்திருக்கு அப்படின்னா ஊசிகள் கவிதைகளிலிருந்து ஒரு டாபிக் நான் அவன் நண்பன் என்கின்ற ஒரு பகுதியை மட்டும் நமக்கு பாடப்பகுதியாக சேர்த்திருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பார்க்க போகிறோம்.
நான் அவன் நண்பன். யார்? நான் ரெண்டு பேர் நண்பர்கள் இருக்காங்க. சரியா? நண்பர்கள், நானும் அவனும் நண்பன் அப்படின்னா அங்கே ஒருத்தன் முன்னாடி இருக்கான், நானும் அவனும் நண்பர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல நண்பன். அவன் எப்படியாப்பட்ட நண்பன்? நாங்கள் ரெண்டு பேரும் நல்லவங்க தான். சரியா? எந்த பிரச்சனையும் கிடையாது, நாங்கள் ரெண்டு பேருமே மனசொத்த நல்ல நண்பர்கள் தான் அப்படின்னு சொல்கிறான். ஏன் அவன் இப்படி, ஆனால் ஏன் அவன் மட்டும் இப்படி இருக்கிறான்றது எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நண்பனை பற்றி சொல்கிறாரு. அடுத்தது பார்த்தோன்னா, ஏன் அவன் இப்படி இருக்கிறான், கண்ணோ தூர்ந்த கிணறு. இப்போ வந்து அது வரைக்கும் அவன் வறுமையில் வாடியவன் திடீர்னு வசதி வாய்ப்புகள் வந்துடுச்சா அப்படின்னா அவன் அந்த ஆக்டிவிட்டிலாம் மாறிடும் அப்படின்னா உடல் வாகானது உடனடியாக மாற்றம் ஏற்படாது. அப்படின்னும் போது அவன் என்ன பண்ணுறான், வறுமையில் வாழ்ந்த போது இருக்கும்போது கண்ணோ தூர்ந்த கிணறு அப்படின்னா சாப்பிட்றதுக்கே வழி இல்லாமல் என்ன பண்ணியிருக்கான், கண்ணு வந்து குழியாயிடுச்சு, கண்ணெல்லாம் வந்து உள்ளே உள்ளே போயிடுச்சு. நம்ம சாப்பிடாமல் இருந்தோம் அப்படின்னா கண்ணெல்லாம் உள்ளே போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி என்ன பண்ணுறாங்க, அவனுக்கும் கண் உள்ளே போயிடுச்சு. அதை பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா கிணறு வெட்டி தூர்ந்து போயிட்டான், சரியா, மூடிட்டு இருந்தால் எப்படி இருக்குமோ அது போல் இருக்குது. அதை தான் கற்பனையால் சொல்கிறாரு. கண்ணும் தூர்ந்த கிணறு, கண்ணமோ ஓய்ந்த களத்து மேடு. இந்த களத்து மேடெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த நெல் அடிக்கிறதெல்லாம் போகும்போது களத்து போட அப்படி வறண்டு போயிட்டுருக்கும். அப்போ அந்த இடத்துல தான் போய்ட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம நெல் அடிக்கிறது மற்ற தானியங்கள்லாம் அடிக்கக்கூடியது எல்லாமே அந்த களத்து மேடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கண்ணமோ ஓய்ந்த களத்து மேடு அப்படின்னு பார்த்தோம்னா அப்படி வெடுப்பு வெடுப்பாக இருக்குது, காஞ்சி இருக்குது. சரி, அந்த காஞ்சி இடத்துல போய்ட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நெல்லை அடிக்கிறாங்க. அந்த மாதிரி என்ன இருக்குது அப்படின்னா அவனுடைய கன்னங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உதடோ வறண்ட வரப்பு. அவனுடைய உதடு எப்படி இருக்குன்னா வறண்ட வரப்பு. வறண்ட வரப்புனா எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த வெடிப்பு வெடிப்பாக இருக்கும். காஞ்சிருச்சு அப்படின்னா அந்த வரப்புகள் காஞ்சிருச்சு அப்படின்னா வெடிப்பு வெடிப்பாக இருக்கும். அந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க, உதடோ வறண்ட வரப்பு. அப்படி உதடெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா வெடிப்பு வெடிப்பாக இருக்குது, காஞ்சதே வெடிப்பு வெடிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா முகமோ கோடைக்கால வயல். அவனுடைய முகமோ பார்த்தோம் அப்படின்னா கோடை காலத்தில் வயல்கள் எப்படி இருக்கும், அப்படியே காஞ்சி வெடிப்பு வெடிச்சிட்டு அங்கே வேறு எதுவுமே பண்ண முடியாத அப்படியே வறண்டு போயிட்டுருக்கும். அது போல் இருக்குது. யாருடைய முகம் அப்படின்னா தன்னுடைய நண்பனுடைய முகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன் அவன் இப்படி, ஏன் அவன் இப்படிக்கிறான்றது எனக்கு தெரியலை. எனினும் இன்றவன் பட்டுடை பூண்டுள்ளான். அப்படி இருந்தாலும் அவன் என்ன பண்ணுறான், அவனுக்கு இன்றைக்கி பிறந்த நாள், அதனால் அவனுக்கு என்ன போட்டிருக்கான் அப்படின்னா பட்டுடை பூண்டுள்ளான் அப்படின்னா பட்டு ஆடை அணிந்துள்ளான். சரியா, பட்டாடான ஆடையை அணிந்துள்ளான். பரிமளம் பூசியுள்ளான். பரிமளம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த மேக்கப் சாதனங்கள் சொல்ல முடியல, பரிமளம் வந்து வாசனை பூச்சி சென்ட்டு, அதை தான் வந்து பரிமளம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த பரிமளம் பூசியுள்ளான். அப்போ பட்டாடை அணிஞ்சிருக்கான், பரிமளம்னா வாசனை திரவியங்கள் பூசியிருக்கான். மாப்பிள்ளை மாதிரி மல்லிகை மாலை மார்பினில் சூடியுள்ளான். இப்போ வந்து கல்யாணம் பண்ணால் தான் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு மாலை போடுவாங்க. அன்னைக்கு பிறந்த நாளுக்கு அவன் என்ன பண்ணியிருக்கான், மாப்பிள்ளை மல்லிகை பூவாலான மாலையை அவன் கழுத்தில் சூடியுள்ளான் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்து பார்த்தோன்னா பற்பல மாநில ஒப்பனைக்காரர்கள் பக்கம் சூழ்ந்தனர். ஒப்பனைக்காரர் அப்படின்னா மேக்கப் செய்கிறவங்க. திருமணம் அப்படின்னா மேக்கப் மேன் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பெண்ணை அலங்காரம் செய்வாங்க. அதுபோல் என்ன பண்ணுறாங்க, இங்கே தன்னுடைய நண்பனை அலங்காரம் செய்வதற்கு பல மாநிலத்திலிருந்து வந்திருக்காங்க. சரி, ஏன்னா இன்றைக்கி வசதி வாய்ப்பு வந்துடுச்சு. அவன் இதுக்கு முன்னாடி தான் வந்து எப்படி இருந்தான் அப்படின்னா வசதி வாய்ப்பு இல்லாமல் இருந்தான். இப்போ வசதி வாய்ப்புகள் வந்து இருந்தனால என்ன பண்ணுறாங்க, பல மாநிலத்திலிருந்து ஒப்பனைக்காரர்களை, சிறந்த ஒப்பனைக்காரர்களை அழைத்து அவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா அவன் தன்னுடைய அலங்காரம் செய்து கொண்டிருக்கான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது அவனை பார்த்து சிந்தையில் பரவச சித்திரம் தீட்ட முயல்கிறாள் திலகவதியாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவனை பார்த்து சிந்தனையில் பரவச சித்திரம், பரவசம் அப்படின்னா மகிழ்ச்சி அடைகிறது. சரியா? யாரை பார்த்து அப்படின்னா தன்னுடைய தம்பியை பார்த்து மகிழ்ச்சி அடைய தீட்ட முயல்கிறாள் திலகவதியாள். திலகவதினா யார் அப்படின்னா அவனுடைய அக்கா. யாருடைய அக்கா அப்படின்னா அவனுடைய நண்பனுடைய அக்கா. சரியா? தன்னுடைய நண்பனை வளர்ப்பதற்காக மிகவும் கஷ்டப்பட்டாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தன்னுடைய தம்பிக்காக திருமணமே செய்யாமல் வாழ்ந்திருக்காங்க. திலகவதின்னு பேர் வச்சிருந்தாலும் அவங்க வந்து திலகமிடுவதற்கு தகுதி இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய தம்பிக்காகவே வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ வந்து அந்த மாதிரி அவன் மகிழ்ச்சி அந்த மாதிரி பட்டாடை பூண்டுட்டு அந்த ஒப்பனைக்காரெல்லாம் பக்கம் சூழ்ந்து இருக்கும்போது இவங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா மிக மகிழ்ச்சி, சரி, அதிகமான மகிழ்ச்சி அடைகிறாங்க. யார் அப்படின்னா திலகவதியார். திலகவதி யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா அவங்க அக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. திலகவதியால் இருக்காங்க. அடுத்தது பார்த்தோன்னா வெம்பி போன வாழ்வை விட்டெறியாமல் இன்னும் தம்பிக்காக தானாம் அது தமக்கை வாழ்ந்துள்ளாளாம். வெம்பி போன வாழ்க்கை, சரியா? அதனால் என்ன பண்ணுறா அப்படின்னா அவருடைய வாழ்க்கை வந்து என்ன பண்ணுச்சு, வெம்பி போச்சு, திருமணமாகாமல் அப்படியே போயிடுச்சு. விட்டு எறியாமல் இன்னும் தம்பிக்காக தானாம் அது தமக்கை வாழ்ந்துள்ளாளாம் அப்படின்னு என்ன பண்ணுறா, அவளுடைய வாழ்க்கை எல்லாமே வெறுந்து போச்சு. ஆனால் யாருக்காக வாழ்கிறா அப்படின்னா தன்னுடைய தம்பிக்காக வாழ்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தமக்கை வைத்துள்ளாமா அப்படின்னா தம்பிக்காக வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. யார் அப்படின்னா அந்த திலகவதியாள். இன்று அவன் கண்களிலே ஆனந்த கண்ணீர். இன்றைக்கி பார்த்தோன்னா மகிழ்ச்சியாக இருக்கான். ஐயோ அக்கா இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க, இன்றைக்கி நாம் நல்ல நிலையில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, அவங்களோட கண்ணிலே ஆனந்த கண்ணீர். சரியா? தம்பியை நான் இப்படி இருக்கிறத பார்த்து தன்னுடைய கண்களில் ஆனந்த கண்ணீர் விடுறா. யார் அப்படின்னா அவருடைய அக்கா. தந்தை படத்தையும் தாத்தா படத்தையும் வந்தனை செய்கிறாள். அவ தந்தையும் தாத்தாவும் இறந்துட்டாங்க. வந்தனை அப்படின்னா என்ன பண்ணுறாங்க, போயிட்டு அந்த படத்துக்கு முன்னாடி நின்று என்ன பண்ணுறாங்க, கும்பிடுறாங்க, வந்தனை செய்கின்றார், வணக்கம் செலுத்துகிறார். தம்பி வளர்ந்து ஆளாகி விட்டதாய் அகம் குளிர்கின்றாள். தம்பி என்ன பண்ணுறான், இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு வளர்த்தோம், அவன் என்ன பண்ணுறான், இன்னைக்கு முன்னேறி ஒரு நல்ல நிலைக்கு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அகம் குளிர்கின்றாள் அப்படின்னா அவளுடைய உள்ளத்தில் என்ன பண்ணுது அப்படின்னா மகிழ்ச்சி அடைகின்றாள். யார் அப்படின்னா தன்னுடைய தம்பியை நினைத்து அக்காள் மகிழ்ச்சி அடைகின்றாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
இதோ அவள் தம்பியின் ஏற்றம் பேச வரிசையாய் சிலர் வருகின்றனர். ஒருத்தன் வந்து வசதி வாய்ப்பு இல்லை அப்படின்னா பார்த்தோம் அப்படின்னா அவனை யாருமே வந்து இழிவாக பேசுவாங்க. திடீர்னு ஒருத்தன் முயற்சி செஞ்சு முன்னேறி போயிட்டான்னு வச்சுக்கேன், அவனை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து வாழ்த்துறாங்க. ஏற்றம் பேச வாழ்த்துவதற்காக என்ன பண்ணுறாங்க, வரிசையாக நின்று கொண்டு இருக்கிறார்கள். யாரை பேசுவதற்கு? தன்னுடைய தம்பியை பற்றி புகழ்ந்து பேசுவதற்கு வரிசையாய் நின்று கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமேல் தம்பிக்கு இனிமேல் சுக்கிர திசையாம், வங்கிகள் அனைத்தும் வாரி தருமாம், அரசர்கள் கொட்டம் அடங்கிவிட்டதாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு நல்ல நிலைக்கு வந்ததுனால பார்த்தோம்னா தம்பிக்கு இனிமேல் சுக்கிர திசை. சுக்கிர திசைனா நல்ல திசை தான், இனிமேலுக்கு அவனுக்கு கெட்டதே எதுவுமே கிடையாது, எல்லாமே நல்லதே நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வங்கிகள் அனைத்தும் வாரி தருமாம். அவன் போய் நின்னா போதும், வங்கியில் எவ்வளோ லோன் வேணும்னு கேட்டாலும் என்ன பண்ணுறாங்க, அவனுக்கு வந்து கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு என்ன பண்ணுறான், அவன் உயர்ந்துட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அரசர்கள் கொட்டம் அடங்கி விட்டதாம். இது வரைக்கும் யாரெல்லாம் அவனை வந்து அடிமையாக நடத்தினாங்களோ அவங்களுடைய கொட்டமெல்லாம் என்ன பண்ணுச்சு, அவங்களுடைய ஏற்றத்தை எல்லாமே அடக்கி விட்டதாம். யார் அப்படின்னா தம்பியோடைய உயர்வு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அக்கா பேசுகிறாங்க. இனி அவன் எங்கும் அட்சய பாத்திரம் ஏந்தும் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக இல்லை, நிச்சயமா அப்படின்னு சொல்கிறாங்க. இனி அவன் எங்கும் அட்சய பாத்திரம் அப்படின்னா பிச்சை பாத்திரத்தை தான் அட்சய பாத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமேலுக்கு அவன் யார்கிட்டையும் போய் கையேந்தி நிற்கணுன்ற ஒரு அவசியமே கிடையாது, நிச்சயம் இல்லை, அது நிஜமாய் சரி. இனிமேலுக்கு யாருமே அவங்ககிட்ட போயிட்டு அவங்ககிட்ட போய் அவன் போய் யார்கிட்டயாவது கையேந்தி நிற்கணுமா அப்படின்னா யாருக்கிட்டையும் போய் கையேந்தி நிற்கணும்ன்றது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. உச்சி குளிர மெச்சி புகழ்கின்றார். உச்சி குளிர அப்படின்னா உள்ளந்தலையிலேருந்து இது உள்ளங்கால்லேருந்து உச்சந்தலை வரைக்கும் என்ன பண்ணுறாங்க, மெச்சி புகழ்கிறார். ஐயோ என் தம்பி இவ்வளோ கஷ்டப்பட்டான், இப்படி நல்லா இருக்கான், மகிழ்ச்சியாக இருக்கான் அப்படி சொல்லி என்ன பண்ணுறாங்க, புகழ்ந்து பேசுகிறாங்க, அவனுடைய பெருமைகளை பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காதுகளுக்கு கனத்த விருந்து என்றான். வரவங்க போகிறவங்க எல்லாமே அவனை வாழ்த்தி வாழ்த்தி பேசுகிறதுனால அப்படி கேட்குறதுக்கு அவ்வளோ இனிமையாக இருக்கும். யாருக்கு? அந்த திலகவதியாளுக்கு. சரியா, தன்னுடைய தம்பியை பற்றி புகழ்ந்து பேசுகிறதே கேட்கும்போது அப்படியே என்ன பண்ணுறாங்க, காதுகளுக்கு கனத்த விருந்து, அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குன்ற. விழிகள் மட்டும் விடுமா அவன் மேல் பாய்ந்தன. இதெல்லாம் இது வரைக்கும் என்ன பண்ணாங்க, செவிகள் மூலமாக கேட்டேன். இதுக்கு மேலே என்ன பண்ணுறாங்க, விழிகள் மட்டுமா விடுமா? சரியா, விழிகள் மூலமாகவும் என்ன பண்ணுறாங்க, பார்க்குறாங்க, அவனை புகழ்ந்து பேசுகிறாங்க. என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா, இதோ அவன் கேக் வெட்ட எழுகிறான். அப்போ இப்போ எழுறான் என்ன பண்ணுறான், அவனுக்கு பிறந்த நாள், பிறந்த நாளுக்காக தான் எல்லாருமே வந்திருக்காங்க. வந்திருக்கும் போது எல்லாருமே அவனை பற்றி புகழ்ந்து பேசுகிறாங்க. புகழ்ந்து பேசினோன்னே என்ன பண்ணாங்க, அவன் கேக் வெட்ட எழுகிறான். அப்போ கேக்கை வெட்டுவதற்காக எழுதுகிறான். கால்களோ தடுமாறுகின்றன. ஏன்னா அது வரைக்கும், அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவன் என்ன பண்ணான், வறுமையில் இருந்தான். ஆனால் இப்போ என்ன பண்ணுறான், வசதி வாய்ப்புகள் வந்துருச்சு. வந்தாலும் என்ன பண்ணுறான், கேக்கு வெட்டுறதுக்காக எழும்போது கால்கள் தடுமாறுகின்றன. தமக்கை கைகளோ விரைந்து தாக்கின்றன. ஐயோ அவன் தம்பி விழறானேன்னு போட்டு என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய தம்பி விழுறானேன்னு சொல்லிட்டு அக்கா போய்ட்டு என்ன பண்ணுறாங்க, அவனை தூக்கி நிறுத்துகிறாங்க. சரியா, பிடிக்கிறாங்க.
பாவம், நான் ஏற்றியதோர் வில்லை போல் விண்ணென்று இருக்க வேண்டிய பிள்ளை தேரை விளங்கிய தேங்காய் போல தேகம் மெலிந்து தேய்ந்து போய் உள்ளான் அப்படின்னு சொல்கிறான். அப்போ அப்படி இளமையாக இருக்கான் அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா, நான் ஏற்றிய வில்லை போல. நான் ஏற்றினா அந்த வில்லில் கட்டியிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த வில்லில் கட்டியிருக்கும் போது அந்த நரம்பு எப்படி இருக்கும் அப்படின்னு நிமிர்ந்து ஸ்டெடியாக நிற்கும். அது போல் இருக்க வேண்டிய என் தம்பி இப்போ எப்படி இருக்கு அப்படின்னா, தேரை விழுந்த தேங்காய் போல தேகம் விழுந்து தேய்ந்துள்ளான். இந்த தேரை அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஊர்லலாம் சொல்லுவாங்க தேரை தவளை, அது வந்து நம்ம விழுந்துருச்சு அப்படின்னா வளரவே மாட்டான், தேஞ்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை உண்டு. சரியா? அது போல் என்ன பண்ணுறான், தேரை விழுந்து தேங்காய் போல் என்ன பண்ணியிருக்கான், விழுஞ்சு போயிட்டுருக்கானே என் தம்பி. இன்றைக்கி வசதி வாய்ப்புகள் இருந்து என்ன பண்ணுறது, அவன் என்ன பண்ணல, அவன் ஒடுங்கி போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு தமக்கு என்ன பண்ணுறான், வருத்தப்படுறாங்க. அவனது முகவாசலிலே முதுமை சிறுக்கி புள்ளி வைக்கின்றாள் கோலம் போட. சரியா? அவனுக்கு என்ன பண்ணுச்சு, இன்றைக்கி நல்ல நிலையில் தான் இருக்கான். ஆனால் அவனுடைய முகத்தை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு பார்த்தான் அப்படின்னா, முதுமை சிறுக்கி, முதுமை சிறுக்கினா முதுமையவே என்ன பண்ணுறா, ஒரு பெண்ணாக பேசுகிறாங்க. சிறுக்கி புள்ளி வைக்கிறாள் கோலம் போட அப்படின்னு என்ன பண்ணுச்சு, அவன் முகம் முழுவதும் முதுமை கோலம் வந்துடுச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக வருது, முதுமை கோலம் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கடுத்தது பார்த்தோம் அப்படின்னா, இதோ அவன் கேக் வெட்டுகிறான். அப்படியெல்லாம் இருந்தாலும் இதோ அவன் கேக் வெட்டுகிறான். தடுமாறினாலும் தன்னுடைய அக்கா போய் பிடிச்சாலும் என்ன பண்ணுறாங்க, இப்போ கேக் வெட்டுறதுக்கு தயாராகிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நேற்று வரைக்கும் வயிறு நிறைய கூழ் குடித்தானோ என்னவோ போகட்டும், இன்றவன் பிறந்த நாளாம். நேற்று வரைக்கும் வந்து வயிறு நிறைய கூழ் குடித்தானா இல்லையாலாம் எனக்கு தெரியாது, ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, அவனுக்கு பிறந்த நாள். அவன் பிறந்த நாள் அப்படின்னா என்ன பண்ணுறாங்க, அவனை உயர்வாக வச்சு பேசுகிறாங்க. எல்லாத்தையும் என்ன பண்ணலாம், சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அவனை புகழ்ந்து பேசுகிறாங்க. இன்றைக்கி அவனுக்கு பிறந்த நாள். நேற்று வரைக்கும் அவன் என்ன பண்ணான்றது நமக்கு தேவையில்லை. 25ஆம் வயதை எட்டி பிடித்து விட்ட சிறந்த நாளாம். அவனுக்கு எத்தனை வயசு அப்படின்னா 25 வயசு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. 25ஆம் வயதை எட்டி பிடித்த சிறந்த நாளாம். வானை நோக்கி வாழ்த்து மலைகள், வானை நோக்கி வாழ்த்து மலைகள், வான அளவுக்கு நம்ம எல்லாரும் வந்து புகழ்ந்து சொல்கிறாங்க, வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க, அவனுடைய பெருமைகளை பற்றி சொல்கிறாங்க, எல்லாத்த பற்றி என்ன பண்ணுறாங்க சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு, வான அளவுக்கு வாழ்த்து மலைகள் பொழியிறாங்க. அவன் பாதாதி கேசம் பார்க்கிறான். பாதாதி கேசம் அப்படின்னா அவனுடைய பாதாதி கேசம் அப்படின்னா பாதம் முதல் தலைவரை முழுவதையும் வர்ணிக்கக்கூடியது பாதாதி கேசம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுறாங்க. அந்த பாதாதி கேசத்தை பளிச்சென்று கண்ணில் படுகிறதோர் நரை. அப்படியே ஒரு பாகவதர் வராரு. பாகவதர் வந்து பாட்டு பாடணும்னு நினைக்கிறாரு. அவனை பார்க்குறாரு. கீழேருந்து மேலே வரைக்கும் பார்க்கும்போது பளிச்சுன்னு ஒரு நரைமுடி தெரியுது. அதை வச்சு என்ன பண்ணுறாரு அவர், பாட்டு பாட ஆரம்பிக்கிறாரு. யார்? பாகவதர்.
இது என்ன இந்த வயதில் இளம் வயதில் என்கின்றார். இது என்ன இந்த வயதில் இளம் வயதில் என்கின்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இப்போ தான் 25 வயசு ஆகுது, அதுக்குள்ளே என்ன பண்ணுச்சு, நரைமுடி வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அவர் கேட்குறாரு. கேட்டவுடனே பக்கத்தில் நிற்கும் பாகவதரோ பாட்டு பாட ஆரம்பிக்கிறார். பக்கத்தில் இருக்கிற பாகவதர் பாட்டு பாட ஆரம்பிக்கிறார். என்ன அப்படின்னா, தம்பி தங்க கம்பி அவன் தலையிலே வெள்ளி கம்பி என்று பல்லவியோடு என்ன பண்ணுறாரு, அவரை பற்றி பாடல் பாட ஆரம்பிக்கிறாரு. தம்பி தங்க கம்பி தான், தம்பி நல்ல தங்க கம்பி தான், ஆனால் அவன் தலையில் என்ன இருக்குது, வெள்ளி கம்பி. அப்படின்னா வெள்ளி கம்பினா வெள்ளை முடியை தான் என்ன பண்ணுறாரு, வெள்ளி கம்பி என்று பாடல் பாட ஆரம்பிக்கிறாரு என்று பல்லவி இசைத்து பாடத் தொடங்குகிறார். நான் அவன் நண்பன், நல்ல நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நண்பனுடைய துயரத்தை என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய கவிதை மூலமாக என்ன பண்ணுறாரு, வெளிப்படுத்துகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் பகுதியில் அமைஞ்சிருக்கு. சரியா? இதோட இந்த பாடம் முடிந்தது. மீதி அடுத்த வகுப்பில் பார்க்கலாம்.